பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் கூடுதல் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன். கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. நம் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Sri Senthura Jothidam YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினம் ஒரு தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகள் வந்துகிட்ருக்கும். நம்ம அந்த வகையில் யோகங்கள்ங்கிற தலைப்பில் நிறையா பார்த்துட்டு வந்திருந்தோம். அந்த வகையில் அரசாங்க வேலைக்கான யோகங்கள் இருந்து எப்படி இருக்கணும், ஜாதக அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு வந்தோம். அதில் நிறைய வழிமுறைகள் இருக்குது, நிறைய விதிகள் இருக்குது. அதில் சில விதிகள் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி ஒரு விதி தான் இது. உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சுக்கிரன் பத்தில் வாழ சூரியன் சுகத்தில் நிற்க தக்கதோர் மந்தன் நோக்க தரணியில் உதித்தோரெல்லாம் முக்க மிக்க புகழ் உடையோர் என்றும் மேன்மை நிலை அடைவோர் என்றும் சிக்கலில் அரசு தம் கீழ் தொழில் செய்யோர் புரிவாராமே அப்படின்னு ஒரு கவி இருக்குது. இன்னொரு தடவை சொல்கிறேன். சுக்கிரன் பத்தில் வாழ சூரியன் சுகத்தில் நிற்க தக்கதோர் மந்தன் நோக்க தரணியில் உதித்தோரெல்லாம் மிக்க புகழ் உடைவோர் என்றும் மேன்மை நிலை அடைவோர் என்றும் சிக்கலில் அரசு தம் கீழ் செய்தொழில் புரிவாராமே அப்படின்னு ஒரு கவி இருக்குது. அதாவது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடத்துல சூரியன் இருக்கணும், அல்லது லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கணும். இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் இருக்குதான்னு பாருங்கள். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு விஷ சுக்கிரனையோ சூரியனையோ ச சனி பகவான் பார்க்கணும். அப்படி பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அரசு அந்த கடைநிலை ஊழியர்னு சொல்கிறாங்களா அந்த போஸ்டிங்காவது கிடச்சிரும். இதில் ஒரு நல்லா ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சுக்கிரன் பத்தில் இருக்கும்போது சூரியன் எப்படி நாலில் இருக்குன்னு கேட்கக்கூடாது. இது ரெண்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் சூரியனை சுற்றியே தான் சுக்கிரன் வந்துட்டு இருப்பார். அதிகபட்சம் ரெண்டு கட்டத்தில் மூணு கட்டத்துக்குள்ளே தான் இருப்பார். ஸோ அதனால் வந்து சுக்கிரன் பத்தில் இருக்கு இருக்கிறார் அப்படின்னா சூரியன் ஒன்பதில் இருக்கணும், இல்லை பத்தில் இருக்குது, இல்லை பதினொன்றில் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சூரியன் நாலில் இருக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் மூணில் இருப்பார், நாலில் இருப்பார், அஞ்சில் இருப்பார், இந்த மாதிரி இதில் தான் இருப்பார். இந்த க இதை குழப்பிக்காதீங்க இந்த வார்த்தைகளை. சுக்கிரன் பத்தில் இருக்கணும், அதை சனி பகவான் பார்க்கணும். இல்லாட்டி சூரியன் நாலில் இருக்கணும், இதை சனி பகவான் பார்க்கணும். இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் ஏதாவது ஒரு விதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அரசாங்க ரீதியாக கண் ஒரு கடைநிலை ஊழியர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்டாஃப் ஸ்டெனோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்துக்காவது இவங்களுக்கு ஜாதக அமைப்பு வந்து விடுங்கிறது நம்ம ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஸோ இது நிறைய ஜாதகங்களை ஒப்பிட்டு பாருங்கள், சரியாக தான் வரும்.
மேலும் சில பேருக்கு வந்து இப்படி இருந்தும் வேலை கிடைக்காமல் இருக்கும். அதற்கு காரணம் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். விதி இருக்கும் சமயத்தில் விதி விலக்குகளும் இருக்கிறது. அந்த விதி விலக்குகளை நம்ம கவனிக்காமல் இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட் மட்டும் பார்த்துக்கிட்டு எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குது கிடைக்கல அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. ஈவன் it is ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, நல்ல திசைகளும் வருது அப்படின்னா அந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துடும். இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பலன் வேணும் அப்படின்னா பன்னிரெண்டு லக்னங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் பன்னெண்டு கட்டங்களும் பன்ன ஒன்பது நவகிரகங்களும் திசாபுத்திகளும் கோட்சாரங்களும் எல்லாம் துணை புரிந்தால் தான் அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல விஷயமும் நடக்கும், ஒரு கெடுதலான விஷயமும் நடக்கும். ஆசிட் சும்மா போகிற போக்கில் நடக்கிறதுங்கிறது வந்து நம்ம ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு ஆஸ்பெக்டில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயமும் நடக்குங்கிறது நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். விதி இருக்கும் பட்சத்தில் விதி விலக்குகளையும் கவனித்தால் அந்த ஜாதகத்தில் எந்த மாதிரியான விளைப்பாடுகள் ஏற்படுத்துது அப்படிங்க தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் நல்ல அடுத்த திசை சுக்கிர திசையாகவோ சூரிய திசையாகவோ உங்கள் ஜாதகத்தில் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ்னால் தைரியமாக நீங்கள் போய் இறங்கலாம் இல்லையா? அரசாங்க இன்றைக்கி அரசாங்க வேலைங்கிறது வந்து ரொம்ப ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. ஏன்னா ஒரு நானூறு போஸ்ட்டுக்கு நாலா நாலாயிரம் பேர் நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ இது இதில் நம்ம மேற்கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒன்று ஒரு ஊன்றுகோலாக எஸ் நமக்கு கிடைக்குங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா தைரியமாக ஊக்கமாக வந்து செய்யலாம். உங்கள் முயற்சிக்கு இதுவும் ஒரு பக்கபலமாக இருக்குங்கிறது தான் நம்ம ஜோதிடம். ஸோ ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல அட்வைசரை கேட்டுக்கிட்டு உங்கள் அரசாங்க பணிக்கான வாழ் வேலைகளை தொடங்குங்க அப்படிங்கிறது என்னுடைய சிறு கருத்து. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுகளை கொடுங்க. உங்கள் ஆதரவுகளை கொடுத்துட்டு வருவதற்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஏன்னா இப்போ தான் நிறைய பேர் கொடுத்துட்டு வரீங்க, சில பேர் ஃபோன் பண்ணியும் கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. முடிஞ்ச வரைக்கும் டெய்லியும் ஒரு வீடியோ போடுவதற்கான முயற்சிகளை செஞ்சுட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து அரசாங்க வேலைக்கான விஷயங்களை பார்ப்பதற்கு ஒரு சிறு விதியை நான் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது Sri Senthura Jothidam.